sais உங்களை அன்போடு இருக்கிறது ஷெட்யூல் ரெடி ஆயிருச்சு, ரைட்டா? ஸோ இது பிடிஎஃப் நீங்க எடுத்துக்காங்க, ரிலாக்ஸா நீங்க படிக்க ஆரம்பிச்சலாம். நல்லா ரிலாக்ஸா ஜாலியா படிச்சா கூட இந்த ஷெட்யூலுக்குள்ள இந்த டைமுக்குள்ள இதை முடிச்சிட முடியும். ஸோ ஷெட்யூலை பொறுத்த அளவுக்கு இந்த ஃபர்ஸ்ட் திங்க் நான் ஒரு விஷயத்தை வச்சுட்டேன். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்னா என்ன அப்படிங்கிறத அதுவும் நான் உங்களுக்கு வச்சிருப்பேன். ஒரு இந்த இந்த ஷெட்யூல்ல வந்து நான் முடிச்ச பின்னாடி ஒவ்வொரு பிடிஎஃபையும் உங்களுக்கு பிரிச்சு கொடுத்தேன். ஒரு குரூப் ஃபோர்னா என்ன, சிலபஸ்னா என்ன, என்ன லெசன் படிக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு பார்ட் ஆஃப் எல்லா பிடிஎஃபையும் உங்களுக்கு நான் காமிப்பேன். பட் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஷெட்யூலுக்குள்ள போயிடலாம். இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் திங்க்கு. ஸோ ஒவ்வொரு பிக்சருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், ரைட்டா? சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா எய்ம் ஃபார் டூ ஹண்ட்ரட் தான். இரநூறு கொஸ்டினுமே அடிக்கணும் முயற்சி எடுத்து போனாதான் நம்ம one eighty, one ninety, one seventy ஏதாவது ஒரு இது அடிக்க முடியும். நம்ம இங்க கோலை செட் பண்ணும்போது ஒரு ஒன் செவன்ட்டி எடுத்தா போதும், ஒரு ஒன் சிக்ஸ்டி எடுத்தா போதும் அப்படின்னு இப்படி செட் பண்ணி போவேன். நான் சொல்ல நம்மளோட எய்ம் என்னன்னா டூ ஹண்ட்ரடுக்கு எய்ம் பண்றோம், ரைட்டா? நமக்கு தேவை வேலை வேணும். அது ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங்ல போனாலும் சரி, செகண்ட் டே கவுன்சிலிங் போனாலும் சரி, லாஸ்ட் டே கவுன்சிலிங் போனாலும் சரி, டாப் ஹண்ட்ரட்ல வந்தாலும் சரி, டாப் டென்ல வந்தாலும் சரி, டாப் தௌசண்ட்ல வந்தாலும் சரி, ரைட்டா? ஸோ நமக்கு தேவை ஒரு வேலை. கட்டாயம் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறவங்க நல்லா கவனிச்சுக்காங்க, ரைட்டா? ஸோ ஷெட்யூல்ல எவ்வளவு விஷயங்களை மைனூட்டா வச்சிருப்பேன் அப்படிங்கிறத நல்லா கவனிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம எய்ம் அந்த தான். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா அந்த எய்ம் வந்து நம்ம தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து என்ன பண்ண போறேன்னா ஒரு கிஃப்ட் கொடுக்க போறேன். அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். ஏன்னா இந்த முறை எனக்கு ரொம்ப நாள் எனக்கு ஆசை. பேட்ச் போடுறவங்களுக்கு அந்த ரிவிஷன் நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டார்ட் ஆனே எப்பயும் போல கொஸ்டின் பேப்பர் கொடுப்போம், ஆன்லைன் டெஸ்ட் கொடுப்போம், உங்களை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்துகிட்டே இருப்போம். அந்த இப்ப எல்லாத்தையும் நல்லா படிக்க வச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் என்னோட பிளான் பண்ணி பார்த்தோம்னா தொண்ணூறு நாள், தொண்ணூறு முப்பது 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 அப்படி மூணு அப்படி பிரிச்சிருப்பேன், நாலா பிரிச்சிருப்பேன். ஸோ அப்படிங்கிற போது இந்த தொண்ணூறு நாள்ங்கிறது ஜனவரி டு மார்ச்சுக்குள்ளேயே உங்களை கம்ப்ளீட்லி ரைட்டா சார் படிச்சிருவோமா அப்படிங்கிற இடத்துல படிக்க வச்சிருவோம் அப்படிங்கிற அடிப்படையில சொல்றேன், ரைட்டா? கம்ப்ளீட்லி உங்களை படிக்க வச்சு ரைட்டா ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். அந்த ஷெட்யூல் நீங்க பாருங்க, ரொம்ப கம்ஃபர்டபுள் ஜோனா இருக்கும். ரொம்ப ரஷ்ஷா இல்லாம ரொம்ப லோவாவும் இருந்துடக்கூடாது. அதுக்காக நம்ம லோவா அப்புறம் மெதுவா ஓடணும்னா என்ன ஆயிருவோம், ஸோ அதுவும் பிரச்சனையா ரைட்டா? ஒரு ஹண்ட்ரட் டேஸ்க்குள்ள பொதுவா முடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ நான் வந்து மந்த்லி பேஸ் பண்ணி மார்ச் அப்படிங்கிற தொண்ணூறு நாளுங்கிறது போட்டிருக்கேன் பொதுவா, ரைட்டா? ஸோ அதுல என்னன்னா நல்லா பாருங்க, இந்த இதுல என்ன கிஃப்ட்னா ரிவிஷன் நேரத்துல உங்களுக்கு வந்து என்னன்னா எனக்கு வந்து நான் கொஸ்டின் பேங்க் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன், ரைட்டா? ஒரு பதினாறு டெஸ்ட், ஒரு பதினாறு டெஸ்ட் அப்படின்னா பாருங்க மூவாயிரத்தி இரநூறு கொஸ்டின் கிட்ட வரும், ரைட்டா? ஒரு கொஸ்டின் பேங்க், அது ஒரு கிஃப்ட் மாதிரி. அது வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஒரு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த ஒரு கிஃப்ட் மாதிரி அனுப்பணும் அப்படிங்கிறது. ஸோ அது வந்து இந்த முறை உங்களுக்கு என்ன பண்ணிடுவோம், அந்த கொஸ்டின் பேங்க் வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். ஆனா அனுப்புற டேட்டு அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு உள்ளதான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் நான் அதோட அட்மிஷன் போடும்போதே நான் உங்கள்கிட்ட அட்ரஸ் வாங்கிடுறேன். அட்ரஸ் வாங்கி எங்க சைடு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிருவோம். அந்த அந்த டெஸ்ட் பதினாறு டெஸ்ட் வரும்போது உங்களுக்கு தெரியும் இது ஒண்டர்ஃபுல்லா. அதாவது பாத்தீங்கன்னா ஷெட்யூல் படியும் டெஸ்ட் வரும், இது போக ஒரு பதினாறு டெஸ்ட் கொடுக்கும்போது அது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அது ரிவிஷன் நேரத்துல. ஸோ இந்த தடவை எனக்கு இது ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம், இந்த கிஃப்டா உங்களுக்கு கொடுக்கறதா, ரைட்டா? பேட்சை தாண்டி ஒரு மனதார நமக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதா, ரைட்டா? ஸோ அந்த ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்க சக்சஸ் மீட் பேட்ச். இந்த பேட்ச் பேர் என்னது, சக்சஸ். ஃபீஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். இது ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணி வரதான் உங்களுக்கு தெரியும், ரைட்டா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ் மீட் பேட்ச் அப்படின்னா கண்டிப்பா வந்து இது என்னுடைய காலேஜில் நான் ஒரு நான் வந்து இந்த காலேஜ்ல நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்து வேலை பார்த்து அப்புறம் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகி இதே கல்லூரிக்கு நான் சீஃப் கெஸ்டா லாஸ்டா போயிருந்தேன். ரைட்டா? இது சக்சஸ் பண்ணா எந்த இடத்துலையும் நம்ம நிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான், ஒரு ஞாபகப்படுத்துறதுக்கு தான். நானே உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான். என்னை பொறுத்த அளவுக்கு நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன், அந்த இடத்துக்கு வந்தேன். அந்த காலேஜ்ல ஒரு சீஃப் கெஸ்டா நான் போய் நின்னேன். ரைட்டா? ஸோ அது டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன் அண்ட் ஓவரால் அந்த மாதிரி தான். அதனால வந்து அங்க வந்து நான் கலந்துக்கிட்டு பேசினேன். அந்த பிக்சரை நான் ஏன் வச்சேன்னா, உங்களாலையும் இந்த மாதிரி ஒரு சக்சஸ் மீட்ல, ஒரு டிஎன்பிஎஸ்சி மீட்ல நீங்க வந்து இப்படி நின்று பேசணும். ரைட்டா? இல்லப்பா நேரடியா வந்து நீங்க மீட் பண்ணா கூட போதும் சார், நன்றி சார், நல்ல முறை நாங்க நல்லா இருக்கோம் சார், நீங்க கைட் பண்ணது ரொம்ப சூப்பர் சார் சொன்னா கூட போதும். ஸோ அதுக்காக தான் அந்த பிக்சரை நான் வச்சிருந்தேன். ஸோ சக்சஸ் மீட் பேட்ச்ங்கிற பேரே அதுக்காக தான் வச்சோம். நானும் கிருஷ்ணன் சார் அடிக்கடி பேசிட்டு இருப்போம். ஒரு முறைனாலும் சார் சக்சஸ் மீட்டை வச்சிருந்தோம் வச்சு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆசைப்படுவோம். பட் அடுத்தடுத்து நாங்க என்ன பண்ணுவோம், இது முடிச்சோம்னா அடுத்தது ஒர்க் இருக்கும், வீடியோ அப்படியே போய்கிட்டே இருப்போம். பட் இந்த முறை நானும் சாரும் முன்னாடியே பேசியிருந்தோம், எப்படியாவது ஒரு சக்சஸ் மீட் நடத்தணும். ஸோ கட்டாயம் இந்த முறை நீங்க நல்லா பயன்படுத்துனீங்கன்னா நீங்க சக்சஸ் மீட்ல நீங்க வந்து பேசணும். நாங்க பேசின காலமெல்லாம் ஒரு காலம் போய் நீங்க வந்து பேசணும், எப்படி படிச்சீங்க எப்படி பண்ணீங்கிறத இந்த தடவை வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிடணும் அப்படிங்கிறதுல இருக்கும். ரைட்டா? எப்பயும் வாட்ஸ்அப் மெசேஜோடு நின்றுவோம், பட் நேரடியா உங்களை சந்திக்கணும்னு ஒரு ஆசை. ரைட்? அடுத்தது என்னன்னா இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ஷெட்யூல் பாக்குற, இப்ப வாட்ஸ்அப்ல வந்து என்ன ஷெட்யூல் பாக்குறதுக்கு முன்னாடி சார் நான் பேமெண்ட் பண்ணிடுறேன் சார், நான் சேர்ந்துடுறேன், ஒன்னும் பிரச்சனை, நீங்க ஷெட்யூல் ரெண்டு நாள் கழிச்சு நான் சேர்ந்துடுறேன் மொத அப்படின்னு இருப்பாங்க பாத்தீங்களா? சோ அவங்களுக்காக அந்த ஃபர்ஸ்ட் இந்த டீட்டெயில் சொல்லிடுறேன். இதுதான் என்னோட அக்கௌண்ட் நம்பர், sais academy ன்னு இருக்கும். முதல் முத்துகணேசன் ஒரு அக்கௌண்ட் நம்பர் வச்சிருந்தேன். இப்ப sais academy ன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் நம்பர், இது ப்ராப்பர்லி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த அக்கௌண்ட் நம்பர் இருக்கு. ஃபீஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஜிபே நம்பர் நீங்க கேட்க வேணாம், அதுக்கு பதிலா இந்த கியூஆர் கோடு மட்டும் ஸ்கேன் பண்ணி போட்டுக்காங்க. ஜிபே நம்பர் கொடுக்கல, இந்த கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணிட்டு நீங்க இந்த நம்பருக்கு வந்து டெலகிராம்ல நீங்க அனுப்பிச்சிருங்க. டெலகிராம்ல அனுப்பும்போது ரிசிப்ட் அனுப்பிச்சிட்டு உங்க அட்ரஸ் தெளிவா, பின்கோடு எல்லாம் தெளிவா வந்து இந்த அட்ரஸோட எங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னா நாங்க அந்த அந்த கிஃப்ட் அனுப்பும்போது எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டெலிகிராம் தான். ரைட்டா சார்? டெலகிராம்ல எனக்கு தெரியல வைக்கலனாலும் இந்த கால் பண்ணி கேட்டீங்கன்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ரைட்டா? அட்மிஷன் அப்படிங்கிறது ஸோ நாளைக்கு காலையில டுவெண்ட்டி நைன் நாளைக்கு காலையில வேலைன்னா அஞ்சு மணில இருந்து அப்படி ஸ்டார்ட் ஆயிரும். நான் இன்னொரு வீடியோவும் கொடுப்பேன், அக்கௌண்ட் டீடைல்ஸ் சொல்லி நான் தெளிவா ஒரு வீடியோ கொடுப்பேன். அஞ்சு மணில இருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அகைன் ஸ்டார்ட் ஆயிட்டு அப்படியே கண்டினியூ போய்கிட்டே இருக்கும். பட் க்ளோஸ் பண்ணும்போது நானே அனௌன்ஸ் பண்ணுவேன். ரைட்டா? நானே யூடியூப்ல எப்பயும் போல க்ளோஸ்டுங்கிறது நம்மளே அனௌன்ஸ் பண்ணுவோம். ரைட்டாப்பா? ஸோ இதுதான் ஒன்னாம் தேதி காலையில அஞ்சு மணிக்கு அப்படியே ஷெட்யூல் படிக்கிற மாதிரி ஸ்டார்ட் ஆகும். சரி சார், ஷெட்யூல்ல என்ன சார் இந்த தடவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஷெட்யூல் பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் சொன்னாதான் அது உங்களுக்கு புரியும். ரைட்டா? சொல்லும் போதுதான் ஒரு விஷயத்த டக்குன்னு இப்போ ஒரு பிடிஎஃப் கொடுத்துடலாம். ஒரு நிமிஷம் நான் சொன்னதை நீங்க கவனிச்சீங்கன்னா தான் இதை நீங்க அந்த ஷெட்யூலை தாண்டி ஒரு விஷயம் புரியும். ஒரு விஷயத்தை வைக்கணும்னா எதுக்கு வைக்கணும்னு இருக்குல்ல, இந்த காலகட்டத்துக்கு தந்தாப்புல. ரைட் பாருங்க, ஒரு நாலு லெசன் வச்சிருப்போம். ரைட்டா? ஏன்னா இந்த ஹவுஸ் ஒய்ஃப் இருக்காங்க, அதாவது ரொம்ப வேகமா ஓடுனா தடுக்கி விட்டு கீழே விழுந்துருவான், மெதுவா ஓடுனாலும் தோத்து போயிருவான். அப்ப மீடியம் அப்படிங்கிறதா ரொம்ப நல்லது. அது உணவா இருக்கட்டும், உடையா இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே இருக்கட்டும், நம்ம எதுவுமே ஒரு மீடியம் லெவல்ல இருக்கணும். ரொம்ப ஆடம்பரம் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவா இருக்கக்கூடாது. பொதுவா அதே மாதிரிதான் இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு லெசன்ஸ் வச்சிருப்போம். அப்போ எவ்ரி வீக் நாலு லெசன் மஸ்ட். ரைட்டா? அஞ்சு லெசன் வைக்கிற இடத்துல நாலு தான் வச்சிருக்கோம். ஏன்னா ஒர்க்கிங் போறவங்களும் ஹவுஸ் ஒய்ஃபும் பேஸ் பண்ணி அப்போ மிச்சம் ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறது என்னுடைய பார்ட்டு நான் அதிகமா கொண்டு வரேன். ஸோ பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அந்த வாரம் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா, மண்டே ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அஞ்சு மணிக்கே உங்களுக்கு காலையில focus on study this week, இந்த வாரம் நீங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ண போறீங்க, இந்த வாரம் என்ன பண்ண போறீங்க, ஒவ்வொரு லெசன்ஸ்ல இருக்கிற விஷயம் என்ன அப்படிங்கறத கம்ப்ளீட்டா உங்களுக்கு கொடுத்துருவோம். அந்த அஞ்சு மணிக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்டா வந்துடும். அந்த அந்த மண்டே ஆச்சுன்னா உங்களுக்கு கரெக்டா கிளீனா வந்துடும். அந்த இப்ப நியூ இயர் அன்னைக்கு ஒன்னாம் தேதி வந்த பின்னாடி அந்த டே டு டே லெசன்ஸ் போட்டிருக்கேன். நீங்க நல்லா படிச்சவங்களா இருந்தா மொத்தமா கூட படிச்சுக்காங்க. இல்ல சார் நான் டே டு டே எனக்கு பிரிச்சு கொடுங்கன்னு சில பேர் கேட்பாங்க. அதன்படி தான் டே டு டேவும் பிரிச்சு கொடுத்துருக்கேன். வேலைக்கு இப்போ ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறவங்க நாலு மணி நேரம், ஆறு மணி நேரம், எட்டு மணி நேரம் இந்த கேட்டகரி. ரெகுலரா படிக்கிறவங்க அதிகபட்சம் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் படிக்கலாம். வேற அதுக்கு மேல ரொம்ப கஷ்டம், மண்டை கேராயிரும். வேலைக்கு போயிட்டு வரவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாலு மணி நேரம் படிப்பாங்க. காலைல ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் அப்படின்னு படிக்கணும். இது வரைக்கும் நான் படிக்கலையே சார், இனிமேல் படிக்கணும். ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க டூ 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 ஆறு மணி நேரம் படிக்கிற மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக் போட்டீங்கன்னா கன்ஃபார்ம் வேலை வாங்கிடலாம். அதை தாண்டி வேற ஒண்ணும் இல்லை. இனிமேல் ஒன்னாம் தேதி நான் எப்படி படிப்பது, நான் எங்கே படிப்பது, என்ன படிப்பது அப்படிங்கிறது கூடாது. படிப்பது மட்டுமே வேலையா இருக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். இல்லைன்னா இந்த குரூப் ஃபோர் விட்டா அடுத்த குரூப் ஃபோர், அடுத்த குரூப் ஃபோர்ல எப்ப எங்க இருக்கும்னே தெரியாது. காலங்கள் அப்படிதான் ஆயிடுச்சு, சுச்சுவேஷன் ஆயிடுச்சு, நம்மளும் அப்டேட் ஆயிக்கணும். ரைட்டா உங்களுக்கு? ஸோ அது மாதிரி ஸோ லெசன்ஸ் எடுத்தோம்னா டென்த் கான்ஸ்டியூஷன், ஏன்னா ஒரு யூனிட்டே முடிஞ்ச மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டே முடிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டென்த் கான்ஸ்டியூஷன் பேஸ் பண்ணி உங்களுக்கு வச்சிருக்கேன். இந்த டென்த் படிக்கும்போது நீங்க டுவெல்த்துக்கான இப்ப பாத்தீங்கன்னா இந்த டென்த் படிக்கும்போது இங்க டென்த் தான் வச்சிருப்பேன், இங்க டுவெல்த் வைக்கல. ரைட்டா உங்களுக்கு? ஏன் இந்த டுவெல்த் வைக்கலன்னா நம்ம டுவெல்த்தை பின்னாடி படிச்சுக்கலாம், நான் போட்டிருக்கேன் ஷெட்யூல் அடிப்படல. இருந்தாலும் இங்கேயே உங்களை நானு ஏன் வீடியோஸ் மூலமா twelfth video just view just பாத்துக்காங்கன்னு, இதை நீங்க படிச்சுட்டு இந்த வீடியோஸ் பார்த்துட்டு டுவெல்த் வீடியோஸ் என் வீடியோஸ் பாத்தீங்கன்னா நீங்க என்ன சொல்ல, மொத்த வாரமே ஒரு யூனிட்டே முடிஞ்சிருங்க. கான்ஸ்டியூஷன்ல பத்து பதினஞ்சு கொஸ்டின் வருங்க, முடிச்சிடலாங்க. ஸோ மொதல் அந்த தொண்ணூறு நாளைக்குள்ள நான் என்னோட பிளான் படி பார்த்தீங்கன்னா எவ்வளவு கொஸ்டின்ஸை கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு கொஸ்டின் சீக்கிரம் படிக்க வச்சிடணும். நமக்கு நேரம் இருக்கும்போது படிச்சுக்கிட்டாதான், நமக்கு நேரம் இருக்கும்போது தான் படிச்சுக்கிட்டா. ரொம்ப லாங் பீரியட் போயிட்டு நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம், டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும், டக்கு டக்கு டக்குன்னு வந்துடும், அப்புறம் கண்ணை மூடி கண்ணை திறந்து எக்ஸாம் முடிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கக்கூடாது. ஸோ அதனால கான்ஸ்டியூஷனை பொறுத்த அளவுக்கு நான் ஃபர்ஸ்ட் வச்சிருப்பேன். ஓகேவாங்க? ஸோ அதை பொறுத்த அளவுக்கு பிளஸ் டூல அதே மாதிரி பிளஸ் டூல இருக்கிற டிஃப்ரெண்ட் பாயிண்ட்டும் டென்த்ல இருக்கிற டிஃப்ரெண்ட் பாயிண்ட்டும் எடுத்து அப்பப்ப அங்க அந்த வாரம் இருக்கும்போது கொடுத்துருவேன். இதுல ஒரு ஆர்டிகல் இருக்கும், அதுல ஒரு ஆர்டிகல் இருக்காது. ரெண்டையும் எடுத்து அதை டிஃபரன்சியேட் அந்த விஸ் டென்த் விஸ் டுவெல்த் அப்படிங்கிறது அது வீடியோலையும் சொல்லியிருப்பேன், அது ஒரு பிக்சராகவும் எடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இது வச்சிருப்போம். சோசியல் சயின்ஸ் ஏரியா மெயினா தமிழ் சோசியல் சயின்ஸ் மேக்ஸ் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணாலே கட்டாயம் ஜெயிச்சிடலாம். ரைட்டா? சயின்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சரவணன் சார் தான், அது உங்களுக்கு தெரியும். அவர் பார்த்து எப்பயுமே கிளீனா இருக்கும் டாபிக் பேஸ் பண்ணி. ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்து இது பண்ணிடுவோம். தமிழை பொறுத்தளவுக்கு நான் சிக்ஸ்த்ல இருந்து தொடங்கியிருக்கேன். எப்படின்னா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா மொதல் மாசம் அப்படிங்கிறது பேட்ச்க்குள்ள புதுசா வந்திருப்பீங்க. எடுத்தோம்னா இந்த சிக்ஸ்த் செவன்த் நல்லா கம்ப்ளீட்டா முடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பிப்ரவரி மார்ச் ஃபுல்லா பாத்தீங்கன்னா எயித்துல இருந்து டுவெல்த் வரைக்கும் முடிச்சிருவீங்க. அப்ப என்ன ஆகும்னா எக்ஸாமுக்கு நியர்பை போகும்போது திரும்ப ரிவிஷன் போகும்போது அந்த இதை படிச்சிருப்பீங்களா, கொஞ்சம் மறக்காம இருக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு அப்படியே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ரைட்டா? இந்த இந்த மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொங்கல் ஒண்ணு வரும், பொங்கல் ஒண்ணு வரும். இப்ப அதனால கொஞ்சம் அப்படி யோசிச்சனால எப்பயும் போல நம்ம எப்பயுமே சிக்ஸ்த் செவன்த் எயித் தான் நம்ம வைப்போம். அதனால கொஞ்சம் மாற்றி யோசிக்கலாமா அப்படிங்கிற ஒரு சின்ன பிளான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஓகே, இது எப்பயும் போல இருக்கிற பிளானே இருக்கட்டும், சிக்ஸ்த்து செவன்த் எயித்து நைன்த்துன்னு. ஏன்னா இப்படியே போகும்போது உங்களுக்கு டுவெல்த் வரைக்கும் கம்ப்ளீட்டா முடிச்சிடுறீங்க, முடிச்சு அகைன் திரும்ப ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதனால சிக்ஸ்த்து இது சிக்ஸ்த் அஞ்சு ஏழு இருக்கும், நாலு ஏழு இருக்கும். இதற்கான யூனிட் வைஸ் வீடியோஸ் எல்லா வீடியோஸும் இருக்கு. சயின்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டாபிக் வைஸ் தான் போயிருக்கும். ஒரு பன்னெண்டு டாபிக் போயிருக்கும். ஸோ அந்த பன்னெண்டு டாபிக் அப்படிங்கிற போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சார் சரவணன் சார் தான் முழு பொறுப்பு. இது சார்ந்த வீடியோஸும் கொடுத்துருவாரு, இது சார்ந்த டெலிகிராம் டெஸ்ட் அவரே ஒரு டெலிகிராம் டெஸ்ட் கொடுப்பாரு. அது போக அந்த ஷெடியூல்ல உங்களுக்கு டெஸ்ட் வந்துடும். அப்ப சயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டா முழுசா சரவணன் சார் உங்களுக்கு முழுமையா உங்களுடைய பங்களிப்பை கொடுப்பாரு. அவர்கிட்ட நான் சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணி என் ஏன் சார்பா உங்க மாணவர்கள் சார்பா சில ஏதோ விஷயம் கேட்டு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். ரைட்டாப்பா? ஸோ அது ஒண்ணு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தனி வெட்டி. ஸோ டாபிக் பொறுத்தளவுக்கு சப் டாபிக்கா பிரிச்சிருப்போம். நம்ம கடல் கணித புக் வந்துருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. வாங்கலாம்னு பரவாயில்ல, நாங்க கொஸ்டின் பேங்க் பிடிஎஃப் குரூப்ல கொடுக்குறோம் பேட்ச்க்கு. ஏன்னா உருவாக்குற புக் உருவாக்குனதே பேட்ச்க்காக தான். ரைட்டா? கஷ்டப்பட்டு உருவாக்கணும், உருவாக்கி அதை கொடுக்கணும்ல, அப்புறம் பையனுக்கு தானே. ஸோ கொஸ்டின் பேங்க் நாங்க அந்தந்த வாரம் அந்தந்த டாபிக் பேஸ் பண்ணி கொடுப்போம். ரைட்டா? அந்த சம்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸும் இருக்கும். ரைட்டாப்பா? இதெல்லாம் நீங்க நான் நான் என்ன பொறுத்தளவுக்கு என்னன்னா காலையிலேயே நீங்க இந்த வீடியோஸ் பார்த்துருவீங்க. இந்த போட்டிருக்கு பாருங்க, ஃபைவ் ஏ வீடியோ லிங்க், இங்க அங்கங்க வீடியோ லிங்க் வச்சிருவோம். நீங்க இந்த சப்ஜெக்ட் இப்படி தொட்டாலே அங்க வீடியோ ஓப்பன் ஆகிற மாதிரி இங்க வச்சிருவோம். உங்களுக்கு லிங்க் கிளிக் பண்ணி லிங்க் வச்சு கொடுத்துட்றோம். அங்கங்கேயே நீங்க தொட்டா அப்படி வீடியோ ஓப்பன் ஆகிற மாதிரி, நீங்க தேட வேண்டியது இல்லை, அது பண்ண வேண்டியது இல்லை, அந்த மாதிரி இருக்கும். ஸோ வீடியோ லிங்க் காலையிலே அஞ்சு மணிக்கு நீங்க சோசியல் சயின்ஸ் பாத்திரலாம், தமிழ் எல்லாமே பாத்திரலாம். நீங்க நல்லா சூப்பரா காலைல ஒரு ஃப்ரெஷ் மார்னிங்கா நீங்க பாத்திரலாம், படிக்கலாம். ரைட்டா? உங்களுக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா எவ்ரி நைன் பிஎம் பாத்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் இருக்கு பாத்தீங்களா? ஓல்டு கொஸ்டின் நைட்டு நடத்தி நடத்தி நான் கொடுத்துருவேன். இப்ப லைவ் டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும்போது இப்ப ரொம்ப லென்த்தா லைவ்னா ரிவிஷன் நேரத்துல லைவ் நிறைய நடத்தினா பெனிஃபிட்டா இருக்கும். இல்ல வாரத்துல ஒரு லைவ் ரெண்டு லைவ் நடத்தினா பெனிஃபிட்டா இருக்கும். டெய்லி லைவ்னு சொல்லி ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆயிரு, எனக்கு டைம் வேஸ்ட் ஆயிரு. நான் இவ்வளவு பொறுப்புகள் எடுத்திருக்கேன், நான் இவ்வளவு விஷயம் கொடுக்கணும் அப்படிங்கிற போது நான் நைட் வந்து ஓல்டு கொஸ்டின் நடத்தி நடத்தி உங்களுக்கு கொடுத்துருவேன். நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ண மாதிரி இருக்கும், ஓல்டு கொஸ்டின் நீங்க படிச்ச மாதிரி இருக்கும். ஸோ டே டு டே அன்னன்னைக்கு இந்த டாபிக் பேஸ் பண்ணி எப்படி கேட்டிருக்காங்கிறத படிச்சுட்டு அப்படி போயிட்டே இருக்கலாம். நம்ம ஓல்டு கொஸ்டின் ரிசர்ச் பண்ணி நம்ம ரெடியா வச்சிருக்கிறனால இந்த வேலை ஈஸி. ஸோ அது உங்களுக்கு கொடுத்துருவோம். ரைட்டாப்பா? ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரைடே பாருங்க, ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் ஒர்க்கிங். உண்மையாவே இந்த இவங்கள மனநிலை வச்சுதான் இந்த இது போட்டேன். எனக்கு ரிஸ்க், ஆனா நான் ரிஸ்க் எடுக்க தயார் தான். நீங்க ரிஸ்க் எடுக்கலனாலும் உங்களை படிக்க வச்சிடலாம். எப்படின்னா இது என்ன பண்ணிருக்கேன்னா சிக்ஸ்த் டு நைன்த் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ லெசன் எடுத்து வச்சிருக்கேன், இருபத்தி ரெண்டு லெசன் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அந்த இருபத்தி ரெண்டு லெசன் என்ன பண்ணலாம், ரெண்டு ரெண்டு லெசன் அன்னைக்கு நீங்க அப்படி ஃப்ரைடே வந்து பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோ உங்களை மைண்ட்ல வச்சே நான் ஒரு ஜாலியா ஒரு ஃபன்னா அந்த லெசன்ஸை கொடுக்க போறேன் சிக்ஸ்த் டு நைன்த். அப்ப டே டு டே என்ன ஆகும்னா ஷெட்யூல் ஒரு பக்கம் இந்த லெசன்ஸ் சம்பந்தமா இங்க டெஸ்ட் இருக்காது. இது ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் தான். அந்த ரெண்டு பாடத்தை நீங்க படிக்கலைன்னா கூட படிக்க வைக்கிறது என் பொறுப்பு. அந்த ரெண்டு லெசன் கொடுக்கும்போது அப்படியே இந்த வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனா எது கோயிலுக்கு போறோம், மன நிம்மதிக்காக கோயிலுக்கு போறோம். அதே வெள்ளிக்கிழமை இந்த ரெண்டு பாடம் பார்க்கும்போது மன நிம்மதியா இருக்கு சார் அப்படின்னு நீங்க சொல்லணும். அது போக ஒரு கிராமர் வீடியோ, ஒரு கிராமர் ஒரு டாபிக் கிராமர் எடுத்து அந்த கிராமர் நடத்துனது மட்டும் இல்லாம அது சார்ந்த ஓல்டு கொஸ்டின் ரிசர்ச் பண்ணி வச்சிருக்கோம்ல, அது சார்ந்த ஒரு விஷயத்த நம்ம கொடுத்துடலாம். ரைட்டா? ஸோ சார்ட்ட தான் ஷெடியூல்ல பார்த்தேன், இதை கிராமர் வச்சிருந்தாரு, நல்ல விஷயமா இருந்துச்சு. ஸோ அதுவும் நம்ம எடுத்துக்கிடுவோம். அந்த விஷயத்த நல்ல விஷயம்னா எதையும் எடுத்து பண்ணணும் அப்படிங்கிறது எப்பயுமே நான் ஸோ ஓப்பன் டாக் தான், எப்பயுமே நான் அது திங்க் பாசிட்டிவாக தான் நினைப்பேன். ஸோ ரைட்டு, நல்ல ஒரு விஷயம். ஏன்னா கிராமர் வந்து என்னன்னா நம்ம ஸ்கூல் புக்ல அங்கங்க பிச்சு பிச்சு படிச்சாலும் கூட அந்த கிராமரை வந்து நம்ம முன்கூட்டியே இப்படி படிச்சோம்னா முப்பது கொஸ்டின் எங்கேயும் மிஸ் ஆக மாட்டோம். வித் ஓல்டு கொஸ்டின் உங்களுக்கு நடத்துறேன்னா அப்ப இப்படிலாம் எக்ஸாம்பிள் ப்ராக்டிஸ் பண்ணலாமா அப்படிங்கிறதையும் நீங்க பாத்துருவீங்க. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால எவ்ரி வீக் அந்த ஃப்ரைடேல நான் கொடுத்துருவேன், அது என்னுடைய பொறுப்பு. இது ஃபுல்லா உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அடுத்து சாட்டர்டே எம்ஜின்னு போட்டுருந்தேன், முத்துகணேஷ் என் பேரு, புதுசா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தெரியாதுல்ல, அதனாலதான். ரைட்டா? நான் வந்து மேக்ஸ் வந்து உங்களை வந்து அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு கொஸ்டின் இப்போ தனி வெட்டினா இருபத்தஞ்சு கேட்போம். நான் உங்களை அடுக்கி வைக்கணும், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதாவது எங்க ஸ்டாஃப் வந்து நடத்துவாங்க அஞ்சு நாள் திங்கள் டு வெள்ளி வரைக்கும், அவங்களுக்கு அவ்வளவுதான், அதோட முடிஞ்சுச்சு. சனி நேரம் அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், ரைட், ஓகே, அடுத்த நெக்ஸ்ட் வீக்கான வேலையை பார்க்கட்டும். நான் வந்து சனிக்கிழமை இவங்க நடத்துனதை வச்சோம், அதுல இருக்க ரெண்டு ரெண்டு கணக்கா எடுத்து ஒரு முப்பது கணக்கு ஒருங்கிணைச்சு இந்த முப்பது கணக்கு நமக்கு நல்லா தெரிஞ்சா நாளைக்கு நடக்க போற இருபத்தஞ்சை நம்ம அடிக்கலாம். நான் கொஸ்டின் கண்டிப்பா இந்த இருபத்தஞ்சு கணக்கு பார்க்க மாட்டேன். அஸ் எ ஸ்டூடெண்ட் ஆங்கில நீங்கள் நானும் ஒரு டிஸ்கஸ் பண்ணி அந்த எவ்ரி சாட்டர்டே இந்த பாட்டுங்க, எவ்ரி சாட்டர்டே அந்த டாபிக் பேஸ்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணி ஒரு வீடியோஸ் கொடுத்துருவோம். அது நைட்டு தான், நைட்டு தான் அந்த மேக்ஸை பத்தி பயமில்லாம போகணும். என் முப்பது கணக்கு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னா அவங்க நடத்துற நூறு கணக்கும் நான் நடத்துற முப்பது கணக்கு சமமா இருக்கணும். அந்த மாதிரி நான் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. நான் முயற்சி எடுப்பேன். நான் நல்ல எனக்கு எனக்குன்னு டாபிக் தெரியும், நல்லா எடுக்காங்க. ஒரு பதினஞ்சு டாபிக் இருக்குன்னா நான் கரெக்டா எனக்கு எட்டு டு ஒன்பது டாபிக் நல்லா தெரியும், அதுதான் முன்னாடியே வச்சிருக்கோம். ஸோ அதனால நல்லாவே கொடுத்துடலாம். ஏதாவது தெரியாத ஒரு டாபிக்கா இருந்தாலும் அதை கத்துக்கிட்டு கூட கொடுத்துட முடியும், அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஸோ அதனால இந்த சனிக்கிழமை உங்களை மேக்ஸ் பூஸ்ட் அப்புக்காக, சார் ஆல்ரெடி எனக்கு maths well known sir, okay sir, no problem sir, தெரியாதவங்களுக்கு நம்ம உறுதுணையா இருக்கணும் சார், அவ்வளவுதான் சார். அடுத்துங்கிற மாதிரி ரைட்டா. அடுத்தது சண்டே. சண்டே பொறுத்தவரைக்கும் எக்ஸாம் நைன் தேர்ட்டிக்கெல்லாம் எப்பயும் போல தான் தமிழ்ல பொது தமிழ் நூறு அந்த புக் பேஸ் பண்ணி சோசியல்ல ஐம்பது கொஸ்டின் கிட்ட எடுப்போம். சயின்ஸ்ல வந்து பதினஞ்சு கொஸ்டின் சார் சரவணன் சார் எடுத்து கொடுத்துருவாங்க. அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பத்து கொஸ்டின். கரண்ட் அஃபேர்ஸ் எப்படின்னா, இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ நீங்க நியூஸ் பேப்பர் படிக்கலாமானா என்ன பொறுத்தவரைக்கும் ஏன் ஷெட்யூல்ல இந்த மூணு மாசத்துக்கு நியூஸ் பேப்பரை நீங்க தொடக்கூடாது. அன்னன்னைக்கு நடக்கிறத இப்போதைக்கு நீங்க பார்க்கவே கூடாது. நீங்க பேப்பரே இப்போ தொடக்கூடாது. நீங்க எங்கேயா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் பாக்குறீங்கன்னா அது பாத்துக்கலாம், அது தவறு இல்லை. பட் அன்னைக்கு பேப்பரை நீங்க தொடக்கூடாது, பேப்பரை நீங்க படிக்கக்கூடாது, இந்த மூணு மாசத்துக்கு வேணாம். ரைட்டா? ஸோ ஃபர்ஸ்ட் கண்ணு இது இருக்கிற அதாவது நூத்தி தொண்ணூறு கொஸ்டினுக்கானதை படிங்க. அந்த பத்து கொஸ்டினுக்கானது இங்க நிகழ்வு நடக்கும், எங்கேயும் ஓடி போகுது, நடந்த நிகழ்வு படிக்கிறது பாஸ்ட் தான். கரண்ட் அஃபேர்ஸ்னா என்னது? கரண்ட் அன்னைக்கு டேல கொஸ்டின் கேட்பாங்களா? பாஸ்ட் தான். ஸோ அந்த பாஸ்ட் நடந்த விஷயங்களை சேகரிச்சு அப்படி படிச்சுக்கலாம். ஆனா நாங்க என்ன பண்றோம், நீங்க நியூஸ் பேப்பர் படிச்சு எதை எதை எதன்னு தேடி படிக்க நேரம் வீணாக்கூடாதுன்னு கரண்ட் அஃபேர்ஸ் டெலிகிராம் குரூப்னே ஒன்று இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் டெலகிராம்னே ஒரு குரூப் இருக்கு. அது சிவசங்கரி மேடம் ரொம்ப நல்ல, அவங்க கரண்ட் அஃபேர்ஸ்லேயே ஊறி போனவங்க தான், அவங்க நல்ல ஊறி போனவங்க. அதனாலதான் அவங்கள அந்த இதுக்குன்னே தனியாக அப்பாயிண்ட் பண்ணி வச்சோம். ரைட்டா? உங்களுக்கு புரியுதா? அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நியூஸ் பேப்பர்ல வர முக்கியமானதை எடுத்து அவங்க கெஸ்ஸிங் ரொம்ப அவ்வளவு பக்காவா இருக்கும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி முக்கியமான பிக்சர் எடுத்து அனுப்புவாங்க. அது சார்ந்த டெய்லியும் டெலிகிராம் டெஸ்ட்டும் கொடுப்பாங்க கரண்ட் அஃபேர்ஸ்.
ஸோ அது ஒரு பார்ட் அப்படியே அழகாக போயிட்டு இருக்கும். சயின்ஸ் ஒரு பார்ட் போயிட்டே இருக்கும். இது நம்ம ஏரியா போயிட்டே இருக்கும். ஸோ புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால கரண்ட் அஃபேர்ஸை விட்டுட்டு லாஸ்ட்ல பாத்துக்கலாங்கிறது தப்பு. லைட்டா டச் பண்ணிட்டே போறோம். ஆனா படிக்க வேண்டிய ரிவிஷன் டயத்துல கரண்ட் அஃபேர்ஸை நல்லா படிச்சிடலாம், சூப்பரா படிச்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால கரண்ட் அஃபேர்ஸ் சேர்ந்து ஒரு பத்து கொஸ்டின் மட்டும் இதுல வந்து வரும். பட் அந்த பத்து கொஸ்டின்ங்கிறது நீங்க ஒரு நார்மல் அந்த ஒரு ஒரு டச்சிங் இருக்கணுங்கிறதுக்காக கொடுக்குறேன். புரியுதா உங்களுக்கு? நீங்க போய் பேப்பர் படிச்சு நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்க வேணாம். அடுத்து மேக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் அந்த டாபிக் பேஸ் பண்ணி தனி வெட்டி, கூட்டு வெட்டி, லாப நட்டம், சதவீதம் அப்படின்னு வச்சிருப்போம். இரநூறு கொஸ்டின் ஆன்லைன் டெஸ்ட்டும் வரும், ஆஃப்லைன் டெஸ்ட்டும் வரும். வீடியோவே சில பேர் கேட்பாங்க, சார் லைவ்ல வந்து நடத்துவீங்களா, ஜூம்ல நடத்துவீங்களா, ஜூம் ஆப்ல நடத்துவீங்களா, இந்த மாதிரி நடத்துவீங்களா, ஒரு முறை பார்க்க முடியும் அப்புறம் க்ளோஸ் ஆயிருமா? அப்படிலாம் கிடையாது. இதெல்லாம் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ. இந்த வீடியோ எடுத்து வச்சிருக்கோம். இந்த வீடியோ கம்ப்ளீட்டா தான். எந்த டைம்ல எந்த டைம் வேணாலும் பாத்துக்காங்க, எந்த டைம் வேணாலும் பாத்துக்காங்க, எந்த டைம் வேணாலும் பாத்துக்கோங்க. எந்த வந்து லிங்க் இருக்கும், அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோ யூடியூப்ல ஓடும். நீங்க சாம் பாத்துக்காங்க ரிலாக்ஸா. நீங்க வந்து அங்க இங்க பிளேலிஸ்ட் அது இதுன்னு எங்கேயும் தேடாதீங்க. உங்களுக்கு அதை அழகா எடுத்து போட்டு சேனலை கிரியேட் பண்ணி அழகா உங்களுக்கு லிங்க் வச்சு அழகா கொடுத்துருவோம். நீங்க கிளிக் பண்றீங்க, அந்த வீடியோஸ் தெளிவா ஓட போகுது. எப்பனாலும் பாத்துக்கலாம். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா உங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோன்ல படிக்கணும். நீங்க காலைல தான் படிக்கணும்னு நினைச்சோம்னா இங்க எத்தனை பேர் படிக்க முடியும்? ஸோ அப்படிலாம் கிடையாது. நீங்க எந்த டைம்னாலும் படிச்சுக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதோடைய பிடிஎஃப் கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாவும் கொடுப்போம், ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் கொடுப்போம். ஆன்லைன் டெஸ்ட்லேயே அதிகமாக எழுதி டயத்தை சேவ் பண்ண பாருங்க. எப்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிவிஷன் டெஸ்ட் நான் கொஸ்டின் பேப்பரே கொடுக்க போறேன், அப்புறம் நேரில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரைட்டாப்பா? ஸோ எக்ஸாம் டைம் ஒன்பதரை மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு உங்களுக்கு ஃபினிஷிங் மாதிரி ஒரு மணிக்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ரேங்க் லிஸ்ட் நான் இரநூறு கொஸ்டின் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களை ரேங்க் லிஸ்ட்ல நேம் வரும். ஒன் ஃபிஃப்டி கீழே எடுத்திருந்தீங்கன்னா நேம் லிஸ்ட் வராது. ஸோ வரலைன்னா வருத்தப்பட வேணாம், வர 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 வைக்கணும், அதான் முக்கியம். நீங்களும் வரணும், அதை மட்டும் பாசிட்டிவ் யோசிப்போமே, எதுக்கு நெகட்டிவ் யோசிச்சுட்டு வருவோம், வரணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கும் விடல, எனக்கு இந்த மூணு நாள் டைட் ஷெட்யூல் தான், ஏழு நாளுமே டைட் ஷெட்யூல் தான். ரைட், ஓகே. அப்படின்னாலும் இருந்தாலும் இந்த ஒரு ஆஃப் டே நீங்க எக்ஸாம் எழுதிருப்பீங்கல்ல, சண்டே காலைல நீங்க ஆஃப் டே எக்ஸாம் எழுதிட்டு இருப்பீங்க. அந்த நேரத்துல நான் என்ன பண்ணுவேன்னா, சிஸ்து பழைய சமச்சீர் இருக்குல்ல பொதுத்தமிழ், அது சார்ந்த வீடியோஸ் எடுத்துட்டு இருப்பேன். ஏன்னா சிஸ்து பழைய புக்கு எனக்கு அத்துப்படி, அதான் நான் தான் எல்லாம் தெரிந்தவன் அப்படி சொல்ல வர்றேன். அத்துப்படினா ஸ்டூடெண்ட்டுக்கு ஏற்கனவே நடத்தி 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 அப்புறம் சிலபஸ் மாதிரி இந்த புக்கு வந்துட்டேன். அது நல்லா இன்னும் ஸ்டோரேஜ் இருக்கு. இப்போ விட்டா கூட அப்படி ஸ்பாட்ல நடத்துவேன். பழைய தமிழ் இன்னும் அவ்வளவு பிடிக்கும் எனக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ அப்ப அந்த வீடியோஸை நான் வந்து கொடுத்துறேன். நீங்க ஜஸ்ட் ஈவினிங் ஒரு ரிலாக்ஸேஷன் ஒரு டீ டைம் மாதிரி நீங்க அந்த வீடியோஸ் மட்டும் பாத்துருங்க. நீங்க புக்கை கூட தொட வேணாம், புத்தகம் வாங்கி வச்சுக்காங்க, அது உங்க விருப்பம். அந்த வீடியோஸ் மட்டும் எப்படியாவது பாத்துருங்க. அப்ப அது சைட் பை சைடா உங்களுக்கு முடிஞ்சுக்கிட்டே வந்துடும். உங்களுக்கு புரியுது? உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் எங்கேயும் மிஸ் ஆகாது. இவ்வளவு கொடுக்குறாரு சார், அதை டக்கு டக்குன்னு பார்க்கணும். Book video, book video, book video test, book video test, இதை தாண்டி எங்கேயும் இல்லை. இந்த தொண்ணூறு நாள் கரெக்டா பயணிச்சு வந்தீங்கன்னா நீங்க தொண்ணூறு நாள்ல ரெடி ஆயிருவீங்க எக்ஸாமுக்கு. அப்புறம் சொல்லுவீங்க ரிவிஷனா எத்தனை டெஸ்ட் வேணா கொடுங்க, ஏன்னா அப்போ வந்து ரிவிஷனுக்கு நான் ஒரு ஷெட்யூல் கொடுப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும். ரைட்டா? இப்போ ஓவரால் ஒரு வாரம் எப்படி நடக்கும் புரிஞ்சுக்கிச்சா? மண்டேல இருந்து ஆரம்பிச்சு சண்டே வரைக்கும் எப்படி இருக்குன்னு தெரியுதா? ஸோ இதுதான் விஷயம். இது வந்து பொங்கல் வீக். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் வாரம். இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்த வாரம் வருதா? One second.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வீக் வரும், இந்த இது கொஞ்சம் ரைட்டா அந்த மாதிரி டைமிங்ல ஓகேவாங்க. ஸோ கொஞ்சம் அந்த மாதிரி டைமிங்லையும் கொஞ்சம் ஷெட்யூலுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு ரஃபாக தான் இருக்கும். அதனால அதை கொஞ்சம் நீங்க கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்காங்க. நான் இதை இதை வந்து நான் சரி பண்ண சொல்லி இதை வந்து இந்த வாரம், அதாவது பொங்கலுக்கானதை இதை தூக்கி முன்னாடியும் அதை தூக்கி பின்னாடியும் நான் வைக்க சொல்லியிருக்கேன். டீம்கிட்ட கொஞ்சம் பேசியிருக்கேன். அதை நான் சரி பண்ணி உங்களுக்கு நான் பிடிஎஃப் கொடுப்பேன். புரியுதா உங்களுக்கு? ஏன்னா அந்த பொங்கல் வாரங்களால என்னதான் நம்ம அவ்வளோ இதாக வச்சாலும் அந்த நாட்கள்ல அவங்களுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அப்படிங்கிறனால இதை மட்டும் நான் ரீஅரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். ரைட்டா? இப்போதைக்கு ஷெட்யூல்ல இருக்கு, பட் நான் அந்த டைமிங்க்கு இந்த ரெண்டு வாரத்தை மட்டும் ரீஅரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். ஓகேவா? ஏன்னா அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு ஏன்னா ரேடியோ போட்டு பாட்டை போட்டுட்டு இருக்கேன். அதனாலதான் இந்த இந்த அடிப்படை இது கொஞ்சம் லேசா இருக்கும். இது ரொம்ப ஈஸி. டென்த் எக்கனாமிக்ஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியான பாடம். இந்த பாடத்தை அந்த நேரத்தை நம்ம படிச்சுக்கலாம். புரியுதா உங்களுக்கு? நான் வைக்கிறத ஆர்டரா வச்சுட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணுங்கிறதுக்காக. ரைட். இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டென்த்து ஹிஸ்ட்ரி, டென்த்து ஹிஸ்ட்ரி சார்ந்து அது த தமிழ் வந்துகிட்டே இருக்கும். சிக்ஸ்த்து செவன்த்து ஜனவரிலேயே சிக்ஸ்த்து செவன்த்து தமிழை முடிச்சிருவீங்க, ஜனவரிலேயே டென்த்து ஃபுல்லா முடிச்சிருவீங்க. பிப்ரவரி வரும்போது அடுத்து அப்படி பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஃபுல்லா வந்துடும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பிப்ரவரி ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஜாகிரபி ஃபுல்லா முடிஞ்சிடும். ஜாகிரபி நாலு நாலு பாடம் வச்சிருப்பேன், பார்த்தேன்னு தெரியும். கரெக்டா நாலு பாடம் வச்சிருப்பேன். அதுக்கான வீடியோஸ் லிங்க் எல்லாமே வந்துடும். ரைட்டா? ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். நாலு நாலு பாடம். இப்போ நீங்க ஷெடியூல் இப்போ போய் எடுத்து பாருங்க, உங்களுக்கு ஈஸியா புரியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லாஜிக் இருக்கும். ரைட்டாப்பா? ஸோ அடுத்து பிப்ரவரி வரும்போது இப்போ சிந்து சமலாரினா சிக்ஸ்த் அண்ட் லெவன்த்து போட்டிருக்கேன். நான் லெவன்த்து சார்ந்தும் சிக்ஸ்த்து சார்ந்து ரெண்டுமே வீடியோ கொடுத்துருவேன். நான் ரெண்டு வீடியோ கொடுத்துருவேன். நீங்க ஏதாவது ஒரு வீடியோ தெளிவா பார்த்துட்டா நான் அந்த வீடியோலயே அதுல இருக்கிற பாயிண்ட்டையும் சேர்த்து சொல்லிடுவேன், இந்த வீடியோல இதுல இருக்கிற பாயிண்ட்டையும் சேர்த்து சொல்லிடுவேன். அதான் நம்ம கான்செப்ட். ஸோ அதனால நீங்க ரெண்டுல எதை வேணாலும் பார்த்தாலும் ஒரு கொஸ்டின் அடிக்கணும். அதுதான் சிக்ஸ்த்தை மட்டும் படிச்சுட்டு போய் டக்குன்னு பிளஸ் ஒன்ல கேட்டாங்கன்னா பிளஸ் ஒன்லயும் அந்த சிக்ஸ்த் பாயிண்ட்டை சொல்லுவேன், பிளஸ் ஒன்ல இருக்கிற பாயிண்ட்டையும் சிக்ஸ்த்துல சொல்லுவேன், சிக்ஸ்த்லையும் பிளஸ் ஒன் பாயிண்ட்டை சொல்லுவேன். ஸோ அதனால சிக்ஸ்த் அண்ட் லெவன்த் இந்த டாபிக். ரைட்டா? இப்போ சிந்து சமநாரியம் குப்தர்கள் இப்படிங்கிற ஆர்டர்லேயே வச்சிருக்கேன். ரைட்டா? ஓகேவாப்பா? ஸோ அடுத்த ஆன்ஷன் இந்தியா மிடில் இந்தியா வந்துருதா, கம்ப்ளீட்டா முடிச்சிடறோம். ரைட்டா? முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எக்கனாமிக்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் முடிஞ்சோன்னே அப்படியே ஐஎன்எம் ஸ்டார்ட் ஆயிருது. ஐஎன்எம் சார்ந்து இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூல கொஞ்சம் இருக்கும்ல, அந்த அந்த சார்ந்து ஸ்டார்ட் ஆயிரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்த் டு நைன்த் வரல முக்கியமான படங்கள்னா இதுக்கு முன்னாடி நான் முடிச்சு கொடுத்துருப்பேன். அந்த ஃப்ரைடே ஃப்ரைடே சர்ப்ரைஸ் வீடியோஸ் கொடுக்குறல, அப்பயே நான் வந்து முடிச்சு கொடுத்துருப்பேன். ஸோ அப்போ முடிச்சு கொடுத்துருப்பேன் அப்படிங்கறதுனால இந்த நேரங்கள்ல அந்த டெஸ்ட் வச்சு உங்களை என்ன பண்ணிக்கலாம், ஒரு பூஸ்டப் பண்ணிக்கலாம், ஒரு பூஸ்டப் வந்து பண்ணிக்கலாம். ரைட்டா? உங்களுக்கு இந்த நேரங்கள்ல நான் பாருங்க சயின்ஸ் மேக்ஸ் எதுவுமே வைக்கல. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு, இது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. பார்க்க ஈஸியா இருக்கும், அவ்வளவு மைனூட்டான விஷயங்கள் இருக்கும். வீடியோஸ் கொடுத்துருப்பேன், இருந்தாலும் நீங்க படிக்கும்போது நல்ல ஒரு விஷயத்தை தொட்டா தரமா முடிக்கணும் அப்படிங்கறக்காக தான். ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது என்னன்னா அந்த லாஸ்ட்ல இதெல்லாம் பிளஸ் டூ ஹிஸ்டரி வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா தான் நம்ம படிக்கிறோம். மொதல் மூணு லெசன் நல்லா படிச்சாலே போதும். இருந்தாலும் எக்ஸ்ட்ரா நம்ம படிச்சுக்கிட்டோம்னா ஸோ சேஃப், நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா முடிச்சுட்டேன் அப்படிங்கிற முழு திருப்தி இருக்கும். ஸோ ஐம்பது லெசன்ஸ் கிட்ட இம்பார்ட்டன்ட் லெசன் முடிச்சிடறோம், சிக்ஸ்த்து டு நைன்த்து முடிச்சிடறோம், தமிழ் எல்லாமே முடிச்சிடறோம், ஓல்டு தமிழ் புக்கு நைன்த்து எல்லா வீடியோஸும் கொடுத்து நைன்த்து டென்த்து வந்துருது.
சயின்ஸ்ல பன்னெண்டு டாபிக், பன்னெண்டு டாபிக்ல ஏழு எட்டு கொஸ்டின் உறுதியா வந்துடும், உறுதியா வந்துடும். அப்படிதான் ஒரு பன்னெண்டு டாபிக் சூஸ் பண்ணியிருக்காரு. ஸோ மேக்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு பன்னெண்டு டாபிக்ல எல்லாத்தையும் அடக்கிட்டாங்க. நம்ம கடல் கணித புக்கு போட்டோம்ல, ஸோ பத்து புக்கா போட்டோம்ல, அந்த பத்து புக்கை கரெக்டா தொண்ணூறு நாள் அடக்கிட்டாங்க. அந்த வீடியோஸ் பாக்குறதா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கலாம். ஸோ புக்கு இருந்து நேரில் ப்ராக்டிஸ் பண்ண சூப்பர். சப்போஸ் புக்கு இல்லை சார் அப்படின்னாலும் நான் குரூப்ல பிடிஎஃப் கொடுப்பேன், அதை பார்த்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்காங்க. ஸோ கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து ரிவிஷன் பிளான் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ உங்களுக்கு ஏப்ரல், அதாவது தேர்ட்டி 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 பிளஸ், அதாவது முப்பது நாள் முப்பது நாள் முப்பது நாள் வச்சிருக்கேன். அந்த சுச்சுவேஷன் இப்போ ஜனவரியில் கால்ஃபர் வரும், வரும்போது அந்த எக்ஸாம் டேட்டு ஃபிக்ஸிங் தெரிஞ்சிடும். அந்த எக்ஸாம் டேட் தெரிஞ்ச பின்னாடி இந்த ஷெடியூல் ஒன்று போட்டு முதல் தொண்ணூறு நாள்ல முடிக்க வச்சிருவேன். அப்படி நீங்க எக்ஸாம் வந்தாலும் பயப்பட மாட்டீங்க, நம்ம இந்த தொண்ணூறு நாள் முடிப்போம்டா பாத்துக்கலாம்டான்னு முடிச்சுட்டு அப்ப ஏப்ரல் மேலாம் ஃபுல்லா எலெக்ஷன் டைம், ரெண்டா ஏப்ரல் மே எலெக்ஷன் எப்படி எக்ஸாம் ஜூன் ஆர் ஜூலைல தான் இருக்கும், ஜூன்லேயே இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஸோ அதன் அடிப்படையில் அந்த ஷெடியூல் கொடுத்து கம்ப்ளீட்டா என்ன பண்ணுவோம், படிக்க வச்சிரும். ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சா ஷெடியூல் எல்லாமே புரிஞ்சிருச்சா? ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்துனா இதெல்லாம் தெரிஞ்சுதான் நம்ம இறங்கணும், இவ்வளவு விஷயம் தெரிஞ்சுதான் இறங்கணும். ரைட்டா? ஸோ நான் வந்து அதி தீவிரமா போட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே டைமிங் எல்லாமே போட்டு விட்டேன், எல்லாமே டைமிங் போட்டு விட்டேன், எல்லாத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். ரைட்டா? ஸோ தமிழ் வீடியோஸ்லாம் ஆல்ரெடி இருக்கு. ஃபுல்லா நான் ஃபுல்லா டிஜிட்டல் போர்டில் தான் எடுத்திருப்பேன். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா என்னோட சோசியல் நியூஸ் வீடியோஸாக இருக்கட்டும் எல்லாமே நான் முன்னாடி எவ்வளவோ பிடிஎஃப் வீடியோ எவ்வளவோ எடுத்திருப்பேன் ஸ்கிரீன் ரெக்கார்டில். அகைன் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறேன், சார் நீங்க வந்து இந்த கையை காலை ஆட்டுங்க சார், இந்த ஷார்ட்கட்டை நேரில் சொல்லுங்க, நேரில் ஒரு ஃபீல் இருக்கணும் சார்னு சொன்ன ஒரு காரணத்துக்காகவே அவ்வளோ வீடியோஸ் இருக்கு. இருந்தும் நான் திரும்ப என்ன பண்ணேன், டிஸ்பிளேல வந்து சரி நான் எடுக்கிறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ மொதல் வாரமே நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. ஒரு வாரம் இப்போ உள்ள வந்தோடனே சில பேர் அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு விஷயம் இருக்கும். ரைட்டா? நான் என்ன சொல்றேன், இந்த பாசிட்டிவோ நெகட்டிவோ வேலை வேணுமா அவ்வளவுதான் என்னை பொறுத்தளவுக்கு. ரைட்டா? ஏன்னா ஒரு நாள் பாசிட்டிவா தோணுன விஷயம் இன்னொரு நாள் நெகட்டிவா தோணும். இன்னைக்கு நெகட்டிவா தோன்ற விஷயம் நாளைக்கு பாசிட்டிவ், அடடா சேர்ந்திருக்கலாமே, படிச்சிருக்கலாமே, இப்படி பண்ணிருக்கலாமே அப்படின்னு தோணும். மனிதனுடைய மனம் குரங்கு மாதிரி மாறி மாறி போயிட்டு தான் இருக்கும். ரைட்டா? ஆனா தெளிவான ஒரு முடிவு என்னன்னா செயல் மட்டும்தான் வெற்றி. Thinking not for definitely not success. செயல் மட்டும்தான் செய்வோம், செயல்ல இறங்குவோம், களத்துல இறங்குனாதான் வெற்றி. எதுவுமே எதுவுமே இந்த இப்ப கூட நான் ஷெட்யூல் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது என் ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டாங்க, சார் சார் நாங்கள் எதுவும் ஃபீஸ் எதுவும் கட்டணுமா? இல்லப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கட்ட வேண்டியதில்லை, நீங்க ஆல்ரெடி கட்டிருக்கீங்கல்ல, நீங்க எக்ஸாம் டில் டேட். சார் எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க உறுதுணையா இருக்கீங்க, எங்க அண்ணன் மாதிரி இருக்கீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த வார்த்தை எவ்வளவு பெரிய வார்த்தை. ஸோ சொல்றேன், உதாரணம் சொல்றேன். ஸோ ஒன்ஸ் நீங்க பே பண்ணிட்டீங்கன்னா எக்ஸாம் வரைக்கும் தான், அது கண்டிப்பா தள்ளி போகாது. எக்ஸாம் ஜூன் ஜூன் நடந்துரும். சொல்றேன், எக்ஸாம் வரைக்கும் இதுதான். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்க அந்த பயம் பயப்பட வேண்டியதில்லை. ரைட்டாப்பா? So okay, thank you. ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் சொல்லிட்டு அக்கௌண்ட் டீட்டெயில் சொல்லிட்டு நாளைக்கு காலைல அஞ்சு மணில இருந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். காலைல அஞ்சு மணிக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் கொடுப்பேன். ரைட்டா? நான் கொடுத்தோன்னே தான் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு அப்படி ஜாயின் பண்ணிக்காங்களே, அஞ்சு மணிக்கு நான் கொடுத்துருவேன். ஸோ அப்படியே நீங்க என்ன கியூஆர் கோட் இருக்குல்ல, ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க. தெரியலன்னா பக்கத்துல இருக்கிறவங்க கேட்டு கூட நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. ரைட்டா? sais academy பேர் மட்டும் வரணும். என்னுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு. நீங்க இந்த நம்பர் மட்டும் அனுப்பிச்சுங்க, வேற எந்த நம்பருக்கு அனுப்பாதீங்க. இந்த நம்பர் தான் என்னுடைய பேட்ச் நம்பர். இந்த நம்பருக்கு மட்டும் தான் நீங்க டெலிகிராம் அனுப்பணும், வேற எந்த நம்பருக்கும் அனுப்பாதீங்க. ஸோ டெலகிராம்ல அட்ரஸ் தெளிவா அனுப்பிச்சிருங்க.
தெளிவா அனுப்புனா நாங்க கேட்போம், திரும்ப கரெக்டா அனுப்புங்கன்னு கேட்போம். இருந்தாலும் நீங்க தெளிவா அனுப்பிச்சிருங்க. பேரு, அப்பா பேரு, ஸ்ட்ரீட்டு, எந்த தாலுக்கா, எந்த போஸ்ட் ஆபீஸ், எந்த மாவட்டம், தமிழ்ல அனுப்பாம இங்கிலீஷ்ல அனுப்பிச்சிருங்க. எந்த மாவட்டம், pincode, cell number, alternative number, ரெண்டு நம்பர் அனுப்பிச்சிருங்க. ஸோ கிஃப்ட் வந்து எப்போ சார் எங்களுக்கு கையில கிடைக்கும் அப்படின்னா கிடைக்க வேண்டிய நேரத்துல சரியா கிடைக்கும், ரைட்டா உங்களுக்கு. ஸோ வித்தின் நான் வந்து ரொம்ப சீக்கிரமாவே உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். பட் அதை நீங்க நினைக்காம படிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு டக்குன்னு கையில வரணும். அதுக்கு பேர் தான் கிஃப்ட். சர்ப்ரைஸ் கிஃப்ட்னா டக்குன்னு கைக்கு வரணும். அது நாளை கை கிடைக்கும் போது முதல் நாள் நைட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ரைட்டா? அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீங்க ரிலாக்ஸா படிச்சிருக்கலாம். உங்களுக்கு அது ரிவிஷன் நேரத்துல அந்த டெஸ்ட் ஒன் டெஸ்ட் டூன்னு அது பயங்கர ஹெல்ப்பா இருக்கும். சரி சார், ரிவிஷன் நேரத்துல இதை கொடுத்துட்டீங்க, அது போக உங்களுக்கு வீக் அது குரூப்லயும் வரும். அதாவது உங்களுக்கு அது போக வார வாரம் ஒரு பிடிஎஃப் அதுவும் வரும். ஸோ ஒரு வாரத்துக்கு நானூறு கொஸ்டின் அடிக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. நான் ஒன்பதாயிரத்தி அறுநூறு கொஸ்டின் வந்து கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன். அது போக நானூறு நீங்க இரநூறு கொஸ்டின் நான் கொடுக்குற கிஃப்ட் மட்டும் அடிக்கிறது இல்லாம குரூப்ல வர இரநூறு கொஸ்டின் இருக்குல்ல, அதுவும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளவு இதுக்கு மேல என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும், புரியுதா உங்களுக்கு? அது ஒண்ணு. அதே மாதிரி ஃபோர் பிளஸ் ஒன்னுன்னு ஒண்ணு இருக்கு. ஃபோர் பிளஸ்னா நாலு வாரம் படிக்கிறத, ஒரு மாசம் படிக்கிறீங்கல்ல, நாலு வாரம் படிக்கிறத ஒரு ரிவிஷன் பண்ணணும். அந்த ரிவிஷன் தேதி நான் என்ன நினைச்சேன்னா அப்பப்ப நான் முடிவு எடுத்துக்கலாம்னு. நான் முடிவு இல்லை, நான் எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு நான் குரூப்ல கேட்கிறேன். ஒரு ஃபீட்பேக் கேட்டு ஓகே ரெடி அப்பான்னு கேட்டு ஒரு கவர்மெண்ட் டேட்டோ ஏதோ ஒரு நாள் லீவ் இருக்கும், அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த மூணு மாசம் இருக்குன்னா மூணு மாடல், ரைட்டா? இந்த மூணு மாசத்துக்குள்ள இடையில மூணு நாள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் லீவ் கிடைக்கும், ஏதோ ஒரு லீவ் கிடைக்கும், ரைட்டா? அந்த நாள் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாரும் ஓட்டிங் எடுத்து ஓகே எல்லாருக்கும் ரெடியாப்பா. அதிகபட்சம் நான் தயார் இல்லைங்கிறவங்களை பத்தி நம்ம கவலை இல்லை, நான் தயார் அப்படின்னு சொல்றவங்களை வச்சு கரெக்டா அந்த மூணு மாடல் நடத்திட்டோம்னா ஒரு முழு திருப்தி, ரிவிஷன் ஒரு ரிவிஷனே பண்ண ஒரு திருப்தி இருக்கும். அப்ப அங்க போகும்போது அது ஒரே விஷயத்த நிறைய முறை படிச்சா அது மெமரி ஆயிரும். மனப்பாடம் ஆக மாட்டேங்கிற ஒண்ணு இல்லை. திடீர்னு நீ போய் ரீட் பண்ற உடனே மனப்பாடம் ஆகலன்னு நினைக்கிறேன், அப்படி கிடையவே கிடையாது. ஒரு விஷயத்த ஒண்ணுக்கு ரெண்டு முறை, ரெண்டுக்கு மூணு முறை, நாலு முறை எக்ஸாம்பிள் போய் இந்த கொஸ்டினை பார்த்தா இந்த முறை இந்த கொஸ்டின் இந்த புக்ல இருக்கு, இந்த லெசன்ல இருக்கு, இந்த சிலபஸ்ல இருக்கு, இந்த வரி இங்க இருக்கு, இதுக்கு ஆன்சர் இதுதான், இது இந்த இடத்துல இந்த ஆன்சர் வரவே முடியாதுன்னு தேர்ந்தெடுக்கணும். நான் தமிழ் வீடியோ ஒண்ணு கொடுத்துருப்பேன், தமிழ்ல நூறுக்கு நூறு அடிக்கணும்னா எண்பது தெரிஞ்சதை அட்டன் பண்ணி இருபது ரிப்பீட்டட் போ, தேடி அடிச்சு வா. அது ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லி தந்தேன் பார்த்தீங்களா? அதே மாதிரிதான் சோசியல் சயின்ஸும். சோசியல் அடிச்சுக்கிட்டே வா, ஐம்பத்தஞ்சுக்கு நீ நாற்பத்தஞ்சு கரெக்டா அடிச்சிருவா, அந்த பத்து கொஸ்டின் திரும்ப ரிப்பீட்டட் போ, ஒரு லைன் பிடிச்சு வா, கரெக்டா அடிச்சிருவா, ஐம்பத்தஞ்சு அடிச்சிருவா. ஸோ விட்டுறக்கூடாது இந்த ரைட்டா? அந்த ப்ராக்டிஸ்ல இப்போ முன்னாடி எடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கிஃப்ட், அப்புறம் வந்து மோர் தென் மோர் தென் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஓகேவாங்க. ஸோ என்னை பொறுத்தளவுக்கு என்னோட ஷெட்யூல் அப்படிங்கிற அடிப்படையில் எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் ஷெட்யூல் போட்டிருக்கேன். இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது எப்படின்னா, அந்த மனமாற நான் வந்து கைட் பண்றதுக்கு எனக்கு முதல் ஷெட்யூல் பிடிச்சிருக்கணும், எனக்கு ஃபாலோ பண்ற என் ஸ்டூடெண்ட் நம்பிக்கையா நீங்க படிக்கணும். ஸோ அந்த அடிப்படையில் தான் இந்த ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கேன். இது கரெக்டா சிங்க் ஆகும், ரைட்டா? இதுல வந்து சார் ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் சார் ஒதுக்கணும்னா, நீங்க வீடியோஸ் மட்டும் பார்த்து படிச்சு பாருங்க, அப்ப தெரியும் எவ்வளவு மணி நேரம் ஒதுக்கணும். நான் சொல்ல புரியுது உங்களுக்கு? இப்ப இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு வீடியோ ஒரு மணி நேரம் எடுத்திருக்கேன்ல, சும்மா ஸ்பீடு கூட வச்சுக்காங்க, அவ்வளவுதானே. இப்பெல்லாம் அப்படித்தானே வச்சுக்கிறான். ஸ்பீடு கூட வச்சு பாரு, ஒரு முக்கால் மணி நேரத்துல பார்த்து முடியுவேன். முடிச்சுட்டு அப்புறமே புக்கை தொட்டு பாருங்க, ஏன் என்னடா முடிஞ்சு, அவ்வளவுதான் முடிஞ்சு, ஒரே முறை முடிஞ்சு.
மூன்று முறை படிச்சதுக்கு சமம் நான் சொல்லுவேன். எப்படின்னா நான் உங்களை மாதிரி நடத்துவேன். நான் வந்து உங்களை நான் எப்படின்னா நான் அஷே நான் வந்து எப்படி இருக்குன்னா நான் எப்பயுமே ஒரு தாட் இருக்குன்னா அஷே ஸ்டூடெண்ட் ஆங்கிலேயே என்னுடைய மனநிலவுல அப்படியே மன ஓட்டம்ல அப்படித்தான் இருக்கும். இந்த மாணவர் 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 அவ்வளவுதான், அப்படி ஆங்கில நடத்திருப்பேன். அதனால எனக்கு ஒரு கான்ஃபிடன்ட் உங்களுக்கு நல்லா புரிய வச்சிருக்கேன். அது போக அந்த வெள்ளிக்கிழமை சர்ப்ரைஸ் கிஃப்ட்னு சொன்னேன்ல, அது ஷார்ட்ஸா இருக்கட்டும் ஷார்ட்கட்டா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், அந்த வெள்ளி சனி ஞாயிறு ஃபுல்லா ஒரு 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 ஜாலியா இருப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுல. மிச்ச நாள் நாளும் வீடியோஸ் அந்த இது கரெக்டா ப்ராப்பர்லி போய்கிட்டே இருக்கும். ரைட்டா பாஸ்? Thank you. எல்லா விவரம் சொல்லிட்டேன். ஏதாவது விடுபட்ட அதே மாதிரி கொஸ்டின் பைலாங்குவேஜ் அதை நான் மேலேயே போட்டிருப்பேன். ஸோ இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்தளவுக்கு நம்ம எப்பயுமே இது வரைக்கும் லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாவே நம்ம பேட்ச் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல ரெண்டுலையுமே தான் பண்றோம். அதுக்கு ஒரு ஸ்டாஃப் வந்து சப்போர்ட் பண்றாங்க. ரெண்டு மூணு ஸ்டாஃப் வந்து லேடி ஸ்டாஃப் வந்து நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்றாங்க உண்மையாவே. ஸோ அது உண்மையாவே இந்த இடத்துல thank பண்ணிக்கணும். ஸோ பைலாங்குவேஜ்ல தான் கொஸ்டின் இருக்கும். ரைட்டா உங்களுக்கு ஓகே. நாங்கள் தமிழ்ல எடுத்துட்டாலும் அதை இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி டக்குன்னு கரெக்டா எல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன இருக்கு? ஓகே, ஃபீஸ் எல்லாம் சொல்லிட்டேன். ஓகே, வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க, இல்லை நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க நாளையில இருந்து. So thank you thank you to all, thank you.